என்னால் வந்து என்னுடைய கணவனை மாற்றவே முடியல, திருத்தவே முடியல, எவ்வளவோ மாந்திரிகம் பண்ணிட்டேன், எவ்வளவோ வந்து வசிய மருந்து கொடுத்து பார்த்துட்டேன், என்னென்னமோ பூஜையை செய்து பார்த்துட்டேன், தாயத்து போட்டுட்டேன், பணம் தான் எனக்கு வேஸ்ட் ஆச்சு, நாங்கள் ஒத்துமையாக வாழவே முடியல, சண்டை சச்சரவாக இருக்குது, என் பக்கமே திரும்ப மாட்டுறாரு, ஒரே வெறுப்பை காட்டுறாரு, ஒரே ஒரு ஒருவேளை வேறு ஏதாவது வந்து பெண்களோடு கூட தொடர்பு இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர் பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இன்றைய பதிவு. நான் கொடுக்கக்கூடிய மூலாமின்னி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேரை மூன்று நாள் உங்களுடைய சிறுநீரில் ஊற போட்டு அதுக்கப்புறம் எடுத்து நிழல் படமாக காய வச்சு அதை நெய்யில் வறுத்து அந்த நெய்யை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இனிப்பு பலகாரங்களில் உங்கள் கணவருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்களுடைய கணவர் உங்களுக்கு அடிமையாகவே மாறிவிடுவார். அன்பையும் பாசத்தையும் பொழிவார். இது பொழிவார். ரொம்ப வந்து கண் கண்ட ஒரு பரிகாரம் இது. தாந்திரிகமும் கூட மாந்திரிகமும் கூட முயற்சி பண்ணி பாருங்கள். மூலாமெண்ணி வேர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃபீஸ் நம்பருக்கு கண்டிப்பாக கொரியர் மூலிமா உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். அதுக்குண்டான தொகையும் அதில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். நன்றி.